எப்போவுமே எங்களோட மெலனினை எங்களுக்கு பிறந்த மெலனில மாற்றலாம். இப்போ நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிறகு தான் எங்களுக்கு அந்த நார்மலாக அதுக்குரிய எஃபெக்ட் ஒன்று வரும். க்ரீம் அந்த ஐட்டமில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பேரபன் என்ற ஒரு கெமிக்கல் ஒன்று இன்க்ளூட் பண்ணுவாங்க. அந்த பேரபன் ஸ்கின் கேன்சரை கோஸ் பண்ணக்கூடியது, நீண்ட நாள்கள் யூஸ் பண்ணக்கூடியதுக்கு. ஒயிட்னிங் க்ரீம்ஸ்ன்னு சொல்லி சொல்லி இப்படியான இதுகள் எல்லாம் உடனேயே உங்களுக்கு ரியாக்ஷன் தெரியும். ஒரு ஒன் மந்தோ டூ மந்த்ஸோ அதை விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட ஸ்கின்னையே அந்த மெலனின் இதையே பழுதாக்கக்கூடிய ஒரு இதை உருவாக்கி கொள்வது. வழுக்கை தலை விழுந்தால் அதுக்கு கஷ்டம். ஆனால் வழுக்கத்தலை வரைக்கல முடி குறைஞ்சு கொண்டு போகல எங்களோட ஹேர் ஆயில்ன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம். ஹேர்பல் க்ரீம்ஸ் என்று சொல்லி சொன்னால் ஸ்கின்னுக்குரிய அந்த மெத மெதப்பு அந்த இதுகள் எல்லாம் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு கொஞ்ச நாளிலேயே தெரியக்கூடிய இருக்கும். இப்போ என்னட்ட வேண்டின ஆட்கள் எல்லாம் திருப்பியும் வேண்ட அளவில் தான் இருக்கணும்.
வாசனை திரவியங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களிடையில் பாவனையில் இருக்கும் ஒன்று. இவை உடலுக்கு மட்டுமல்லாமல் மனதுக்கும் புத்துணர்ச்சியூட்டும் தன்மையை கொண்டவையாக இருப்பதாலேயே எம்மால் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதனால் இவற்றுக்கான கேள்வி உலகம் முழுவதிலும் அதிகமாக காணப்படுகின்றது. பல்வேறு நாடுகள் சர்வதேச சந்தையில் இந்த வாசனை திரவிய உற்பத்தியில் தமக்கென அடையாளத்தை உருவாக்கி கொடிகட்டி பறக்கின்றன. எம் நாட்டிலும் வாசனை திரவியங்களுக்கென்று தனித்துவமான வரலாறு உள்ளது. அதே நேரம் இத்தொழிற்துறையில் நிறைந்த வெற்றிடமும் இருக்கின்றது. இதனை புரிந்து கொண்டு உள்ளூர் மூலப்பொருட்களை பயன்படுத்தி ரசாயன கலப்படமற்ற உடலுக்கு பக்க விளைவுகள் இல்லாத வாசனை திரவிய உற்பத்தியில் ஈடுபட்டு வரும் பெண் முயற்சியாளர் தொடர்பான காணொலியே இதுவாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் தான் நான் ஹேர்பல் காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் பண்ணின இடத்துல இது ஒரு ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு இது அந்த ஃபீல்டில் டிப்ளமா செய்தபடியாக அதுக்குரிய முழு நாலேஜும் எனக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த நாலேஜும் இருக்கிறபடியாக it's a start அப்பாக ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணினேன்.
நிறைந்த கல்விப்புலம், தனியார் வங்கிகளில் முக்கிய பதவிகள் என நகர்ந்து கொண்டிருந்த இவருக்கு ஒரு சுயதொழில் முயற்சியாளராக தன்னை வளர்த்தெடுப்பதற்கான சூழல் அவரது குடும்ப கட்டமைப்பில் இருந்துதான் ஆரம்பமானது.
நான் அஞ்சு டிகிரி எடுத்திருக்கிறேன். அதில் மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோட பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ், மற்றது ஏஐபி ஹோல்டர், பேங்கிங் இதில் அசோசியேட் இன் பேங்கர்ஸ், அதை விட ரெண்டு மூணு டிகிரிஸ் இருக்குது, டிப்ளமாஸ் நிறைய டிப்ளமாஸ் இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்ற ஜேர்னி பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் நான் கடைசியாக இருக்க ஒரு பேங்க் மேனேஜராக இன்டர்நேஷ்னல் பேங்க் ஒன்றில் நான் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்தேன். மூன்று பேங்க்குன்ற எக்ஸ்பீரியன்ஸோடு நான் வேறு ஒரு மாகாணத்தில் இருந்தபடியாக என்னை பிள்ளைய கவனிக்கணுமன்றதுக்காக ஜாப்பை கொரோனா டைமில் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். என்னென்னு சொல்லி சொன்னால் மாகாணங்களுக்கு மாகாணங்கள் பிளாக் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கிட்ட பார்க்க முடியாத சூழ்நிலைகள் வரைக்கல. ஸோ நான் அந்த டைமில் நான் எடுத்த டிசிஷன், நான் ரிசைன் பண்ணிக்கல கூட நிறைய பேர் கேட்டவே ஏன் இந்த டிசிஷன். ஆனால் கடைசியாக நான் எனக்கு பிள்ளை தான் முக்கியம், என்னதான் இருந்தாலும் அவன்ட வ வளர்ச்சி அவன்ட இதுகள் முக்கியம்ன்றிருக்க ரிசைன் பண்ணிட்டு வந்தேன். கொஞ்சம் டைமுகள் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சு. அப்போ அவன் ஸ்கூலுக்கு போகிற டைமில் அப்படியான டைமுகளில் எனக்கு கொஞ்சம் டைமுகள் கொஞ்சம் கேப் கொண்டு ஃப்ரீயான டைம் ஆயிடுச்சு. அப்போ நான் என்னையே வளர்த்து கொள்ள முயற்சி கொண்டேன். படிச்சுட்டு ஏன் சும்மா வீட்டில் இருப்பான், மற்றவைக்கு நாலு பேருக்கு உபயோகமாக இருக்கணும் அப்படின்ற இதில் தான் நான் கன்சல்டன்சி ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு நான் ஜுவல்லரி பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நான் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கல, இம்போர்ட் பண்ணி இந்தியாவிலேருந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு வரைக்கும் எனக்கு கீழே ஃபார்ட்டி டூ ரீசெலர்ஸ் அந்த மாதிரி ஒரு இதில் அந்த வருமானம் நல்லா தான் போய் கொண்டிருந்தது. ஹெர்பல் காஸ்மெட்டிக்ஸ் என்று சொல்லி சொல்லிங்க, நாங்கள் என்னத்தை மேனுஃபேக்சர் பண்ணி நாங்கள் என்னத்தை எங்களால் என்ன முடியும், என்ன செய்து கொள்ளலாம் என்று சொல்லி ஒருத்தரும் இங்கே செய்யாததை நாங்கள் செய்யணும் என்றதுக்காக நான் இந்த ஹெர்பல் காஸ்மெட்டிக் பிஸ்னஸுக்குள்ளே வந்தேன். பெர்ஃப்யூம் என்று சொல்லிக்கல ஹெர்பலில் அஞ்சு வகை ஃப்ளவர்ஸ் அந்த மணங்களை வச்சு தான் நாங்கள் அதை உருவாக்கி கொள்கிறோம். அதோட நாங்கள் கொஞ்சம் எத்தனால் அதில் அது அந்த மாதிரியான இன்க்ரீடியன்ட்ஸ், அது அந்த மணத்தை நீடிக்கக்கூடிய மாதிரி. இப்போ ஃபாரின்ஸ்ல எல்லாம் பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வேண்டுவினம். ஆனால் ஏஷியன் கண்ட்ரீஸுக்கு அது ஒன் ஆர் டூ ஹவர்ஸில் அந்த ஸ்மெல்ன்றது இல்லாமல் போயிடும். ஆனால் அதே இது இப்போ நாங்கள் எங்கட பர்ஃப்யூம் யூஸ் பண்ணிக்கல இந்த ஸ்மெல் இருக்கும். இப்போ ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸுக்கு அந்த ஸ்மெல் இருக்கும். இப்போ நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை கலட்டி தோய்க்கு மட்டும் அந்த ட்ரெஸ்ஸில் அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த இதில் ஏஷியன் கண்ட்ரிக்கு எங்களோட பெர்ஃப்யூம்ன்றது மிக உகந்தது ஒன்று. எங்களோட சென்டுன்ற மிக இதே லாங் லாஸ்டிங் சுகந்த மனம். கோயிலுக்குள்ள நாங்கள் போகைக்குள்ள அந்த எங்களுக்கு ஒரு என்ன சந்தன வாசம் அந்த அப்படியான ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்மெல் எங்களோட பெர்ஃப்யூமிலையும் காணக்கூடியதாக இருக்கும். அதில் கஸ்தூரி ஹஹா, மற்றது சந்தனம், மற்றது மஞ்சள், யாங் யாங், செவ்வரத்தை அப்படியான நிறைய வகை மணங்களை ஒன்று திரட்டி, மற்றது சில பேர் எங்கள்கிட்ட விரும்பி கேட்பினோம், எனக்கு இந்த ஸ்மெல் வேண்டாம் இந்த ஸ்மெல் தாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். பாய்ஸுக்கெல்லாம் கூட கஸ்தூரி அந்த அந்த ஸ்மெல் பிடிக்கும், அந்த மின் அந்த அந்த டைப்பில் பிடிக்கும். பேஸ்மெண்ட் அதை வச்சு கொண்டு நாங்கள் நிறைய பெர்ஃப்யூம்ஸ் அப்படி தயாரித்து கொடுக்குறோம். அப்போ எங்களுக்கு பெர்ஃப்யூம்ஸால் எங்களுக்கு அந்த ஃபீட்பேக் வர்றது கூட. பெர்ஃப்யூம்ஸும் மற்றது லிப் பாமும். Herbal hair oil, herbal hair oil என்று சொல்லி சொல்லிக்கல இந்த பீகாஸ், தலையடி, தொடுகு, மற்றது இப்போ மொட்டை விழுந்து கொண்டு போயிருக்க ஹேர் ஃபால் கட்டுப்படுத்துறதுக்கு எங்களோட ஹேர் ஆயில்ன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம். அந்த ஹேர் ஆயிலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகை அரிய மூ மூலிகைகள், கடுக்காய், சாதிக்காய், தாண்டிக்காய், அஸ்வதந்தா, நெல்லி, அரளு, புருளு அப்படியான நிறைய வகை மூலிகைகள் அதில் பயன்படுத்தப்படுகிறது. முறையாக பதப்படுத்தி அதை இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைத்து சூட்டில் ப பதப்படுத்தி அந்த ஹேர் ஆயில் செய்யப்படுகிறது. அப்படி எங்களோட ஒவ்வொரு காஸ்மெட்டிக்குக்கும் எங்களுக்கு நிறைய வகை அனுகூலங்களை எங்களுக்கு தந்து கொண்டு இருக்குது.
எங்களோட நாட்டு மக்களின் ஒரு எண்ணமே ஒரு பிராண்டட் க்ரீம், பிராண்டட் பர்ஃப்யூம்ஸ் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு ஹை குவாலிட்டி என்ற ஒரு ஒரு மைண்ட் செட் மென்டாலிட்டிலாம் இருப்பினும். ஆனால் அந்த க்ரீம் அந்த ஐட்டமில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பரபன் என்ற ஒரு கெமிக்கல் ஒன்று இன்க்ளூட் பண்ணுவாங்க. நீண்ட நாள் அந்த காஸ்மெட்டிக்கை வச்சிருக்கணுமன்றதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ள ஈவன் அது பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கிடைத்தாலும் அது நீண்ட காலத்தில் அந்த பெரம்பன் ஸ்கின் கேன்சரை கோஸ் பண்ணக்கூடியது, நீண்ட நாள்கள் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல. மற்றது இந்த ஒயிட்னிங் க்ரீம்ஸ்ன்னு சொல்லி சொல்லி கொண்டு ஒரு ஒரு உலா ஒன்று வருது. அப்படியான இதுகள் எல்லாம் உடனேயே உங்களுக்கு ரியாக்ஷன் தெரியும். ஒரு ஒன் மந்தோ டூ மந்த்ஸோ அதை விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் இருந்த பேச்சஸ், பிம்பிள்ஸ், சரியான ஒரு அந்த ஒரு இது ஒன்று வந்து உங்களோட ஸ்கின்னையே அந்த மெலனின் இதையே பழுதாக்கக்கூடிய ஒரு இதை உருவாக்கி கொள்வது. ஹெர்பல் க்ரீம்ஸ் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு தான் அந்த பெனிஃபிட் ஒன்று கிடைக்குது. ஆனால் அதே நேரம் உங்களுக்கு இதில் ஒரு நல்ல ஒரு அட்வான்ஸ் உண்டு. ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல உகந்த முறையில் வாழ்க்கையோட ஒன்றிணைந்த என்வாயன்மெண்டல் இதோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு என்வாயன்மெண்டல் ஒரு இதோட போய்கொண்டு இருக்குது. எங்களோட காஸ்மெட்டிக்கில் பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் இது என்வாயன்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. மற்றது எங்களோட ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பிஸ்னஸ் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு இருக்கிறது. யுனானி டாக்டர்ஸுன்ற அறிவுறுத்தல்ன்ற பேரில் தான் இந்த டிப்ளோமா இந்த கற்கை நெறி எங்க எங்களுக்கு படிப்பிக்கப்பட்டது. இதில் சைட் எஃபெக்ட்ஸ் இல்லாதபடியாக நிறைய இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நாற்பத்தஞ்சு நாளுக்கு பிறகு தான் எங்களுக்கு அந்த நார்மலாக அந்தக்குரிய எஃபெக்ட் ஒன்று வரும். அந்த வகையில் நிறைய பேர் ஹேர்பல் அண்ட் இதுக்கு அடிக்ட் ஆகிக்கொண்டு போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸ்டோர் ரெண்டதுக்கு இதுக்குள்ளே போகல. நாங்கள் இப்போ ஆன்லைனில் நாங்கள் சேல் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஆன்லைனில் சேல் பண்ணிக்கல எங்களோட ஃபேஸ்புக் கிரேஷி லைக்ஸ் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட பொருட்கள் தரமாக இருக்குது. ஆனால் அதுக்குரிய மார்க்கெட்டிங் என்ற சவால் கடையில் போய் இப்போ ஃபார் சும்மா ஒரு கதையில் கதை கேட்க கேட்டால் கூட அவங்க பிராண்டடை தான் கொண்டு வராங்க உங்களோட இது அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்புறம் ஒரு ஒரு இதில் நாங்கள் கடைக்கார ஒரு ஆள்கிட்ட கொடுத்தா ஓ நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல்டு ஒன்று வேறு. இப்போ நாங்கள் ஃப்ரீயாக அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்றது. சில பேர் எங்கட இந்த முகத்துக்காக இந்த பழைய கஸ்டமர்ஸ் ஓகே மிஸ் ஒரு மூணு தாங்க ஒரு நாலு தாங்க அப்படின்னு எடுக்கிறாங்க. பிறகு அவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு திரும்பி வரையின மொழியை அந்த யூஸ் பண்ணாதாக்கள் அந்த இந்த முகத்தோடய அப்படியே போகிற அப்படியான ஸ்ட்ரகிள்ஸும் இருக்குது. பட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன என்கேஜ் பண்ணிக்கொள்ளணும் அப்படியான ஒரு ஆர்வத்தில் தான் தொடங்கினேன். அப்படி எடுக்க லைசன்ஸ் அந்த இதுகளில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு இப்போ லேப் டெஸ்ட்டுகள் அதுகள் இதுகளுக்கெல்லாம் நிறைய காசுகள் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ அப்படி பார்க்கல கொஞ்சம் நான் இந்த சேவிங்ஸுகள் கொஞ்சம் முதல்ல போடக்கூடியது தான் இருந்தது. அதே நேரம் நாங்கள் இன்னும் எஸ்டாப்ளிஷ்டும் அந்த முழுசாக எஸ்டாப்ளிஷ்ட் ஆகலை. இப்போ நாங்கள் ஃபாரின் பயர்ஸை நாங்கள் சீக் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்க ஏதாவது வந்து சென்று சொல்லி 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 சொன்னாங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு பெரிய லெவலில் நாங்கள் கொஞ்சம் கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. இப்போ மார்க்கெட்டிங்கன்றது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமாக தான் இருக்குது.
உள்ளூரில் இயற்கையாக கிடைக்கும் மூலப்பொருட்கள், மூலிகைகள் மற்றும் வாசனை திரவியங்கள் பற்றிய தெளிவான கற்கை மற்றும் புரிதலுடன் மனம் மற்றும் உடலுக்கு சாதகமான பக்கவிளைவுகள் இல்லாத உற்பத்திகளை உருவாக்க வேண்டும் என்ற அக்கறையுடன் தனது ஒவ்வொரு உற்பத்திகளிலும் கவனம் செலுத்தி வருகிறார் சுமி. அத்துடன் தனது தயாரிப்புகளை சர்வதேசம் வரை கொண்டு செல்வதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்.